Hi friends, welcome to Andhravil Tamilachi. வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்த விலாகுங்க. மார்கழி மாதம்னால சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு அஞ்சரை மணிக்குள்ளே பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூமில் வந்து இந்த மாதிரி சிவப்பு பன்னீர் ரோஸ் வச்சு சாமி கும்பிட்டா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது வெள்ளிக்கிழமைன்னா கண்டிப்பாக வாங்கிடுவேன். இப்போ சீசன்னால் நிறையவே கிடைக்குது. பூஜையை முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்து என் பையனுக்கு லஞ்ச் பாக்ஸையும் வச்சு முடிச்சுட்டு வெந்தயக்கீரையும் பருப்பு சேர்த்து தான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். அப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கம்பில் கொஞ்சமாக பச்சை பயிரை சேர்த்து தான் தோசை பண்ணியிருந்தேன். ரெசிபி வீடியோ முந்தின வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக Dry fruits எல்லாம் ஊற வச்சுருந்தேங்க. நாட்டு மருந்து சாப்பிட்றதுனால கண்டிப்பாக Dry fruits சாப்பிட்ணும். அதை ஊற வச்சா மென்று சாப்பிட்றதுக்கு நேரமும் இருக்கிறதில்ல, பொறுமையும் இருக்கிறதில்ல. மொத்தமாக மிக்சி ஜாரில் தூக்கி போட்டு அரைச்சி கொஞ்சம் டேட்ஸையும் சேர்த்து குடித்தாச்சு. இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியலில் கொஞ்சமாக வெந்தயக்கீரையும் கடலைப்பருப்பும் சேர்த்து தான் பண்ணியிருந்தேங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.